வயநாட்டில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு airtel நிறுவனம் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த சமயத்தில் ஏர்டெலினுடைய இந்த அறிவிப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த மாதம்தான் airtel, jio உள்ளிட்ட நிறுவனங்கள் தங்களுடைய ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தினார்கள். அந்த சமயத்தில் அனைத்து வாடிக்கையாளர்களுமே BSNL தாவ தொடங்கினார்கள். இந்த நிலையில ஏர்டெலினுடைய இந்த அறிவிப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. வயநாடு நிலச்சரிவில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணியானது 3 நாட்களாக தொடர்ந்து வருகிறது. கேரள மாநிலம் wayanad மாவட்டத்தில் ஏற்பட்ட கடும் நிலச்சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருவது தற்போது பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரை 270 பேரினுடைய உடல்கள் கிடைத்திருக்கிறது. உயிரிழப்பு எண்ணிக்கையானது மேலும் அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. மீட்பு பணியில் ராணுவம், தீயணைப்பு படையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். பாதிக்கப்பட்ட முண்டக்கை, சுரல்மலா பகுதிகளில் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. பலருமே மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, அங்கிருக்கக்கூடிய மேப்பாடியில் உள்ள முகாம்களில் பலருமே தங்கியிருக்கிறார்கள். கேரளா வரலாற்றிலேயே மிகவும் மோசமான நிலச்சரிவு என்பதால் 2 நாட்கள் கேரளா அரசு சார்பாக துக்கம் அனுசரிக்கப்பட்டது. மேலும் கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடியவர்கள் என அனைவருமே வயநாட்டிற்கு சென்று அங்கு இருக்கக்கூடியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பல்வேறு தரப்பினரும் தங்களால் இயன்ற உதவிகளை வயநாடு மக்களுக்கு செய்து வருகிறார்கள். அங்கு பாதிக்கப்பட்டவர்களை நிவாரண முகாம்களில் தங்க வைப்பது, அவர்களுக்கு தேவையான உணவு, நீர் உள்ளிட்டவைகளை பலருமே தங்களால் இயன்ற உதவிகளை செய்து வரும் இந்த நிலையில தான் வயநாடு மக்களுக்காக airtel நிறுவனம் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தற்போது airtel, jio, bsnl உள்ளிட்ட நெட்வொர்க்குகளிடையே கடும் போட்டியானது நிலவி வருகிறது. இதற்கு காரணமே airtel, jio உள்ளிட்ட நிறுவனங்கள் தங்களுடைய ரீசார்ஜ் கட்டணங்களினுடைய விலையேற்றத்தை அறிவித்தார்கள். தனியார் நிறுவனங்களினுடைய இந்த திடீர் விலையேற்றத்தால் மக்கள் விரக்தி அடைந்த போது சட்டென ரீஎன்ட்ரி கொடுத்த bsnl நெட்வொர்க்கிற்கு பலருமே தாவினார்கள். இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது, இன்னும் சில மாதங்கள்ல bsnl 4G சேவையை வழங்க இருக்கிறது. மறுபுறம் bsnl உடைய ரீசார்ஜ் கட்டணங்களினுடைய விலைகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. மேலும் மக்களுக்கு ஏற்ற இலவச டேட்டாக்களை வழங்குவார்கள் எனவும் அவர்கள் அறிவித்த நிலையில கூட்டம் கூட்டமாக அனைவருமே BSNL தாவினார்கள். இதன் பிறகு bsnl நிறுவனத்திற்கு தாவும் வாடிக்கையாளர்களை தடுக்கும் வகையில தான் jio மற்றும் airtel நிறுவனங்கள் ஒரு அதிரடி ஆஃபர்களையுமே அறிவித்து வாடிக்கையாளர்களை தக்க வைக்க முற்பட்டு வந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் வழங்கக்கூடிய ஆஃபர்களை விட bsnl எல்லாமே இலவசம் அப்படிங்கிற மாதிரி சில திட்டங்களையுமே வெளியிட்டு வந்தார்கள். இதனால் கடும் போட்டியானது நிலவி வந்தது. இந்த நிலையில தான் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள வயநாட்டில் உள்ள airtel வாடிக்கையாளர்களுக்கு சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது வேலிடிட்டி நிறைவடைந்து ரீசார்ஜ் செய்ய முடியாதவர்களுக்கு 3 நாட்களுக்கு 1 GB mobile data, unlimited calls, 100 SMS இலவசமாக வழங்கப்படும் என airtel நிறுவனம் அதிரடியாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, போஸ்ட் பெய்டு வாடிக்கையாளர்கள் தங்களுடைய கட்டணத்தை செலுத்துவதற்கான கால அவகாசமானது 30 நாட்களுக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது எனவும் அறிவித்திருக்கிறார்கள். வயநாடு மக்களுக்காக airtel நிறுவனம் தற்போது அறிவித்துள்ள இந்த திட்டங்கள் மக்கள் மத்தியில மிகவும் வரவேற்பை பெற்று வருகிறது.